இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் ராஜகோபால் அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய அஸ்திரம் படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். அஸ்திரம் இந்த படத்தினுடைய ஒன்று என்ன ஸ்டோரி என்ன அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல வந்து ஒரு மர்டர் நடக்குது, அதாவது ஒரு தற்கொலை தான் நடக்குது. அந்த தற்கொலை வந்து அந்த கேஸ் ஆனது வந்து ஷாம் கிட்ட வருது. ஷாம் வந்து அதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. அப்பதான் வந்து தெரிய வருது இதே மாதிரியான இன்னும் ரெண்டு கொலைகள் வந்து நடக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த கொலையுமே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரியான பேட்டர்ன்ல தான் நடக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மூணு கொலைக்கும் வந்து எந்தவித சம்பந்தமும் இல்லை, மூணுமே வந்து தனித்தனி அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ் தான் வந்து ஹேண்டில் பண்றாரு ஷாம். ஸோ இதுக்கப்புறம் ஷாம் அவர்கள் வந்து இந்த கேஸை வந்து கண்டுபிடிச்சாரா இல்லையா, அந்த மூணு கொலைக்கும் ஷாமுக்கும் வந்து என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரியான மொத்த கதை தான் வந்து இந்த அஸ்திரம் படத்தினுடைய ஸ்டோரி. இப்போ அந்த படத்தினுடைய பிளஸ் மைனஸ்லாம் என்ன அப்படின்றத வந்து இப்போ வந்து அனலைஸ் பண்ணிடுவோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தினுடைய கதாசிரியர், படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் வேற ஒரு, கதாசிரியர் வந்து வேற ஒரு. அதுக்கு ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா 80ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கதாசிரியர் வேற ஒருவரா இருப்பாங்க, டைரக்ட் பண்ற டைரக்டர் வந்து வேறவங்களா இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு நெரேஷன்ல வந்து ஒரு கதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கதாசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ஜெகன் MS அவர்களை தான் வந்து இந்த ஸ்டோரி வந்து நெரேட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்துக்கு எந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி பிளாட் வந்து வேணுமோ அதை வந்து பக்காவா வந்து ரைட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதை ஃபுல்லா பக்காவா வந்து இவங்க ஸ்கிரீன் பிளே பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி அதை வந்து படமா எடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அந்த இடத்துல தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலா வந்து படத்தினுடைய ஓப்பனிங் சீன்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜப்பானிய அரசர்கள் வந்து துரோகம் பண்றவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து தற்கொலை பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வந்து காட்டப்படுது. அதுக்கப்புறம் வந்து சேஸ் the secret அப்படின்ற மாதிரியான ஒரு புக்கும் வந்து அதை பத்தியும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த கதையும் வந்து கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய அந்த எண்டிங்கும் சரி, அதை கனெக்ட் பண்ண விதங்கள் எல்லாமே வந்து ஓகே தான். ஸோ மேக்கிங் வைஸா ஓரளவுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த எழுதப்பட்ட அந்த கதைக்கு வந்து கரெக்டான அவுட்புட் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா கரெக்டா கொண்டு வரல. ஸோ அதுதான் வந்து இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு டிராபேக் அமையுது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஷாம் அவர்களுடைய ஆக்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு போலீஸுக்கு என்ன ஒரு மிடுக்கு இருக்குமோ ஸோ அதெல்லாம் வந்து பக்காவாக பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஷாம் அவர்களுடைய 25வது வருஷம் சினிமா பயணம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டைட்டிலில் போட்டிருந்தாங்க. ஓகே, ஆனால் ஆக்சுவலாக வந்து அவர் வந்து கரெக்டான கதையெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்தெல்லாம் நடிச்சிருந்தாரு அப்படின்னா இப்போதைக்கு உள்ள ஒரு தனுஷ் சிம்பு ரேஞ்சுக்கு வந்து ஷாம் அவர்களும் வந்திருக்கணும். ஸோ அந்த காலகட்டங்களில் அவர் சரியான படங்கள் செலக்ட் பண்ணலையோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஆனால் இந்த படம் வந்து அவருடைய 25 வருஷம் சினிமா பயணத்துல இந்த படம் வந்து ஒரு பேர் செல்லக்கூடிய ஒரு படமா வந்து அவருக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல கதையை நல்ல ஒரு ஸ்கிரிப்டை வந்து செலக்ட் பண்ணி தான் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. மற்றபடி படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஷாம் கதாநாயகி அவங்க ரெண்டு பேர்த்துக்கான அந்த ரொமான்ஸ் சீன்லாம் வந்து ஒரு சாங்ஸ் ஒன்று வருது. ஸோ இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் சீன் அந்த மாதிரிலாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து கதைக்கு வந்து எந்த விதத்திலையுமே வந்து ஒரு யூஸ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸ்டோரியெல்லாம் இல்லாமல் இருந்தாலே வந்து படம் வந்து தனியாக ஒரு 1.75 மணி நேரம் ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து படத்துல வந்து தேவையில்லாத விஷயம் தான். கதாநாயகியே வந்து இந்த படத்துக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதனால அந்த கதாநாயகியை போட்டிருக்கோம், இவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, இதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் வைக்கணும், இதுக்கு ஒரு சாங் வைக்கணும், இதனால கதையில ஏதாவது இம்பாக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டா டோட்டலா வந்து எந்த இம்பாக்டுமே கிடையாது. அது தனி ஸ்டோரி மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் வந்து இன்னுமே வந்து விறுவிறுப்பா போயிருக்கும். இந்த படத்துல வந்து விறுவிறுப்பா போயிருக்கும்னு சொன்னேன். ஆனா ஆக்சுவலா வந்து படம் வந்து ஓரளவுக்கு வந்து விறுவிறுப்பா தான் நகரும். ஏன்னா சீன்லாம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் கிரைம் அந்த மாதிரி வந்து நல்லா தான் வந்து படம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு யாரு மிக முக்கியமா வந்து உதவி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் KS Sundaramurthy அவர்கள். உண்மையிலே வந்து அந்த ஸ்கிரீன் பிளேவோட சேர்ந்த வந்து ஒரு மியூசிக் வந்து படத்துல வந்து உங்களுக்குள்ள டிராவல் ஆகிட்டே இருக்கும். சில சீன்கள்லாம் வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து ரிவீல் ஆகும். இந்த சீன் வந்து நீ எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த சமயத்துல வந்து ஒரு சீன் வந்து ரிவீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் கொண்டு வர்றது இருக்குல்ல, ஸோ அந்த விஷயத்துல வந்து அந்த மியூசிக் டைரக்டர் வந்து பக்காவா வந்து அந்த இடத்துல அவருடைய உழைப்பை வந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ரொம்பவுமே வந்து அருமையா ஒரு த்ரில்லர் படத்துக்கு என்ன மாதிரியான மியூசிக் வேணும் அப்படின்னோ அதை வந்து கரெக்டான முறையில வந்து அவர் வந்து கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒன்னா இருக்கும். நீங்க எல்லா உலக படங்களே பார்த்திருந்தா கூட சார் இதை நம்ம வந்து கெஸ் பண்ணாம விட்டோமே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு இன்ட்ரோல் பிளாக் தான் வந்து உங்களுக்கு வந்து செட் பண்ணியிருப்பாங்க. நீ எப்படா வந்து திரும்ப வந்து உட்காரணும், இன்ட்ரோல் பிளாக் முடிஞ்சோடனே திரும்ப நீங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வந்து திரும்ப வந்து அடுத்த செகண்ட் பார்ட்டுக்கு வந்து உட்காரணுன்ற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுற விதமா தான் வந்து அந்த இன்ட்ரோல் பிளாக் இருந்துச்சு. உண்மையிலே வந்து அருமையா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஷாம் கூட வர்ற ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார் ரஞ்சித்னு சொல்லிட்டு. ஸோ அவருமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கேரக்டருமே வந்து நல்லாவே வந்து ரைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து கடைசியில கிளைமேக்ஸ்ல வரும்போது வந்து கரெக்டா வந்து அதை கனெக்ட் பண்ணி வந்து கோரிலேட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணது வந்து உண்மையிலே வந்து அருமையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து செகண்ட் பார்ட்டுக்கும் வந்து ஒரு லீடு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இது வந்து தேவையில்லாத ஆணி, இதை வந்து தேவையே இல்லை. நீங்க வந்து அந்த கொடுத்த கிளைமேக்ஸவே வந்து அப்படியே முடிச்சிருந்தாலே வந்து படம் வந்து ஒரு ஓகே தான், ஒரு ஆவரேஜான ஒரு த்ரில்லர் படம் தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ தேவையே இல்லாம வம்படியா இந்த படத்துக்கு வந்து ஒரு பார்ட் 2 வச்சே ஆகணும்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து டோட்டலா வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது இல்லாம வந்து கூட நடிச்ச எல்லா ஆக்டர்களுமே வந்து நல்லாவே நடிச்சிருந்தாங்க. நிழல்கள் ரவி அவர்கள்லாம் சொல்லணும்னா அவருடைய வாய்ஸ் ஓவர் வந்து ஓகே தான், அவருடைய வாய்ஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்கு. இருந்தாலும் அந்த வயசுல வந்து அவர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற போது நினைக்கும் போது சரிப்பா அவங்கள விடுப்பா, அவரை விட்டுட்டு வேற ஆளை கூட போட்டுட்டு அவர் வாய்ஸ் ஓவரை கூட டப்பிங் பண்ணிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து தோணுச்சு. ஆக்சுவலாக அவர் வாய்ஸ் வந்து உண்மையிலே வந்து படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம். ஏன்னா அது ஓப்பனிங் சீன்ல வர அந்த ஸ்டோரிஸ்லாம் வந்து அவர் வாய்ஸ்ல தான் வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து நல்லா இருந்துச்சு. இதுல படத்துல வந்து ரொம்ப மைனஸ் அப்படின்ற மாதிரி என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான கதை, ஒரு அருமையான ஸ்கிரிப்ட் வந்து ரைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஜெகன் எம்எஸ் அவர்கள். ஸோ அதை வந்து மேக்கிங்ல வந்து கொண்டு வரும்போது வந்து நிறைய விஷயங்கள் வந்து தவற விட்டுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா அவர் எழுதின கதையை அப்படியே இவங்க வந்து டைரக்ட் பண்ணி அப்படியே வந்து அவுட்புட்டா எடுத்திருந்தாங்க அப்படின்னா உண்மையில வந்து இது ஒரு தரமான ஒரு படமா வந்து வந்திருக்கும். ஒரு ராட்சசன், ஒரு போர்த்தொழில், அந்த மாதிரி துருவங்கள் 16 அந்த மாதிரியான ஒரு பட வரிசையில வந்து இந்த படம் வந்திருக்கும். ஆனா அவுட்புட் மேக்கிங்ல வந்து அந்த அளவுக்கு இல்ல. ஒரு லோ பட்ஜெட் ஒரு குறும்படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் வந்து கொடுத்துச்சு. ஸோ அதுதான் வந்து படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம யாரா இவன் மார்ட்டின் மார்ட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப் கொடுத்துட்டு லாஸ்ட்ல வந்து வில்லனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவுமே ஒரு சப்பையா வந்து காட்டி விட்டானுங்க. இது என்ன, இதுக்கு எதுக்கு இவனுக்கு எதுக்குப்பா இவ்வளவு நீங்க பில்டப் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்ப நீங்க விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ் ரோலக்ஸ்ன்னு சொல்லி அவ்வளவு பில்டப் கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த கிளைமேக்ஸ் வரும்போது வந்து அந்த கேரக்டருக்கு வந்து கரெக்டா ஜட்ஜ் பண்ற மாதிரி வந்து அந்த சூர்யா சார் வரும்போது வந்து கரெக்டா இருக்கும், பரவாயில்லப்பா இவனுக்கு வந்து இந்த ஒர்த்து தான்ப்பா, இவனுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு அந்த பில்டப்புக்கான அந்த கரெக்டான ஒரு காஸ்ட் அண்ட் குரு செலக்ட் பண்ணி போட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஸோ வில்லனை மொக்கையா காட்டிட்டாங்க. ஸோ அந்த வில்லனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமுக நடிகர் மாதிரி அந்த மாதிரி போட்டு விட்டாங்களா. ஸோ அதுவே வந்து கரெக்டா வந்து நம்ம கூட வந்து கனெக்ட் ஆகல. ஏன்னா படமே வந்து எமோஷனலா வந்து நம்ம கூட கனெக்ட் ஆகணும். ஸோ அந்த விஷயமே வந்து கனெக்ட் ஆகல. அவங்க வந்து சென்டிமெண்டா அந்த குழந்தை இல்லை அந்த மாதிரி விஷயங்களும் நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகல. ஷாம் வந்து சீக்கிரம் வந்து இந்த கேஸை வந்து முடிக்கணும்ப்பா, அவர் வந்து ஐயோ பரவாயில்லப்பா அந்த மாதிரி எந்த ஃபீலுமே வந்து படம் பார்க்கும்போது வரல. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு த்ரில்லர் படம் தான் வந்து இந்த படம். இதுல இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் வந்து வரும். செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு பிளாஷ்பேக் சீன்ஸ்ல வரும். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருக்கு. லாஜிக்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு பார்த்துவே பார்த்துறாங்க. லாஜிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படம் நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ அந்த லாஜிக் இந்த மாதிரியான அந்த மேக்கிங் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், இந்த வில்லனை வந்து ரொம்ப அப்படியே ஒரு மொக்கையா காட்டினது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேமவே வந்து அது என்ன கேம்லாம் சொல்லல, ஒரு கேம் வந்து இந்த படத்தினுடைய மர்டர் கூட வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து கரெக்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மைனஸ்களெல்லாம் வந்து தவிர்த்துட்டு இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு ஆவரேஜான ஒரு த்ரில்லர் படமா வந்து இந்த படம் வந்து இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மதிப்பு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 60 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் த்ரில்லர் படம் தான் வந்து இந்த அஸ்திரம் படம். ஸோ கண்டிப்பா மறக்காம இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு ரிவ்யூல வந்து சந்திக்கலாம். நன்றி.